الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال الله تبارك وتعالى في القرآن العظيم الفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا بني آدم خذوا زينتكم عند كل مسجد وكلوا واشربوا ولا تسرفوا إنه لا يحب المسرفين. صدق الله العلي العظيم. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அருளின் காரணமாக ஏழாம் நாளுடைய தராவீகை நிறைவு செய்துவிட்டு 8.75 ஜுசு முழுமையாக முடிக்கப்பட்டு இன்றைய தினம் தராவீகிலே ஓதப்பட்ட வசனங்களின் கருத்துக்களை பேசுவதற்கும் கேட்பதற்குமாக இங்கே நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பான பெருமக்களே, இன்றைய தினம் சூரத்துல் அஅராஃப் என்ற சூரா ஓதப்பட்டது. இந்த அஅராஃப்ங்கிற சூரா சரியாக 1.25 ஜுசு, ஒரு ஆயத்து கூட கூடாமல் குறையாமல் முழுமையாக 1.25 ஜுசுவில் இந்த அஅராஃப் சூரா அமைந்திருக்கிறது. அஅராஃப் அப்படின்னு சொன்னால் சிகரங்கள் அப்படிங்கிற அர்த்தம். மதில் சுவருன்னு சொல்கிறோம்ல, காம்பவுண்ட் சுவர், அதுக்கு பேர் தான் அஅராஃப்னு பேர். ரப்புல் ஆலமீன் இந்த அத்தியாயத்தில் நிறைய நபிமார்களுடைய வரலாறுகளை பேசுகிறார். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறிலிருந்து பல நபிமார்களுடைய வரலாறுகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போன்று சுவனவாசிகளுக்கும் நரகவாசிகளுக்கும் இடையிலே ஒரு தடுப்பு சுவர் இருக்கும் என்ற செய்தி இதிலே வருகிறது. பொதுவாகவே குர்ஆன் ஷெரீஃபில் ஒரு சூறாவில் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அதில் ஏதாவது ஒரு செய்தியை முக்கியத்துவப்படுத்தி அந்த செய்தியைத்தான் மையமாக பேராக வைக்கப்படும். அதே மாதிரி இந்த அத்தியாயத்தில் சுவனவாசிகளுக்கும் நரகவாசிகளுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய அந்த மதில் சுவர் சம்பந்தமான செய்தி வருகிற காரணத்தினால் இதுக்கு பேர் அல் அராஃப், சிகரங்கள் அப்படின்னு சொல்லி பேர் வைக்கப்பட்டிருக்கு. அல்லாஹ் சொல்கிறான், வபைனஹுமா ஹிஜாபுன், வ பைனஹுமா ஹிஜாபுன், அந்த ரெண்டுக்கும் மத்தியிலே ஒரு தடுப்பு சுவர் இருக்கிறது. நரகத்திற்கும் சுவர்க்கத்துக்கும் இடையில தடுப்பு சுவர் இருக்கிறது. வ அலல் அஅராஃபி ரிஜாலுன், அந்த சுவர்களின் மீது சில மனிதர்கள் இருக்கிறார்கள். சோத்துல உட்காந்துருப்பாங்க. அவங்க சுவர்க்கத்துக்கு போயிருக்க மாட்டாங்க, ஆனால் சுவர்க்கத்துக்கு போகணுங்கிற ஆசையில் உட்கார்ந்துருப்பாங்க. அவர்களை சுவனவாசிகள் பார்ப்பார்கள் என்று அல்லாஹ் அந்த வசனத்திலே பேசுகிறார். இதனால் இந்த சூறாவுக்கு பேர் அல் அராஃப் அப்படின்னு பெயர் வைக்கப்பட்டிருக்கு. இந்த செய்தி அல்லாமல் இன்னும் ஏராளமான செய்திகள் இதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் முக்கியமான ஒரு செய்தி, அல்லாஹுவை வணங்குவதற்காக நாம் ஆயத்தப்படுகிற போது, இறை இல்லத்துக்கு நாம் வருகிற போது, நாம் நல்ல முறையிலே நம்முடைய ஆடைகளை தூய்மையாக அலங்காரமாக இருக்கிற ஆடைகளிலே உயர்வான ஆடைகளை நாம் அணிந்து கொண்டு வர வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். யா பனி ஆதம, ஆதமுடைய மக்களே, ஹுது ஜீனத்தக்கும் இந்த குல்லி மஸ்ஜிதின், நீங்கள் பள்ளிவாசலுக்கு வரும்போது உங்களுடைய அலங்காரத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பொருளையும் படைத்து பரிபாலித்து ரட்சித்து காக்கக்கூடிய எஜமானனாகி அல்லாஹுவை நாம் பார்ப்பதற்காக வருகிறோம். அதனால் மஸ்ஜிதுக்கு வருகிற போது ஷரியத்திலே சொல்லப்பட்டிருக்கிற ஆகுமான அலங்காரங்கள் எல்லாத்தையுமே நம்ம செஞ்சுட்டு வரணும். இருக்கிற ஆடைகளில் உயர்வான ஆடைகள் அணியணும், உயர்தரமான நறுமண வாசனங்களை நம்ம பூசிக்கணும், தலைக்கு எண்ணெய் தேய்க்கணும், சுருமா போடணும். இப்படி என்ன என்ன உயர்வான சுன்னத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கிறதோ இது அனைத்தையும் அல்லாஹுடைய தர்பாருக்கு முன்னால் நாம் வருகிறோம் என்ற எண்ணத்தோடு நாம் செய்ய வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், ஹுது ஜீனத்தக்கும் இந்த குல்லி மஸ்ஜிதின், நீங்கள் பள்ளிவாசலுக்கு வருகிற போது, மஸ்ஜிதுக்கு வருகிற போது உங்களுடைய அலங்காரத்தை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறான். பொதுவாக இன்றைக்கி நம்ம பல ஃபங்க்ஷன்களுக்கு, பல நிகழ்ச்சிகளுக்கு போகிறப்போ என்ன உயர்வான எண்ணத்தில் போகிறோமோ அந்த அளவுக்கு பள்ளிவாசலுக்கு வர்றதில்லை எல்லாருமே தான். ஆனால் பள்ளிவாசலுக்கு வரும்போது நம்ம ரொம்ப கண்ணியமாகவும் உயர்வாகவும் வரணும் அப்படிங்கிறது இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. தொடர்ந்து அல்லாஹ் பேசுகிறான், குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு. நம்ம இந்த வாசகம் கேள்விப்பட்ட வாசகம்தான். உண்ணுங்கள் பருகுங்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள். இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், வீண் விரயம் செய்பவர்களை அல்லாஹ் விரும்ப மாட்டான் என்று அல்லாஹ் சொல்கிறான். இஸ்லாமிய மார்க்கத்தில் தான் சாப்பிட்றது குடிக்கிறது இதுக்கு கூட மிக தெளிவான வரையறை சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன உணவு சாப்பிடணும், என்ன உணவு சாப்பிடக்கூடாது மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இஸ்லாத்தை தவிர வேறு எங்கேயுமே இல்லை. அதே மாதிரி எவ்வளவு சாப்பிடணும், எவ்வளவு சாப்பிடக்கூடாது ஷரியத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அல்லாஹ் சொல்கிறான், எதுவாக இருந்தாலும் அளவோடு சாப்பிடுங்கள், அளவோடு பருகுங்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள். வீண் விரயம் செய்தல் என்பது மிகப்பெரிய ஆபத்தை நமக்கு உண்டாக்கும், அல்லாஹுடைய பிரியத்தை ஏற்படுத்தாது என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்போ வீண் விரயம் செய்கிறதுன்னா எப்படி? சும்மா ஒரு சாப்பாடாக்கி ஒரு சால்னா வச்சு அப்படியே சாப்பிட்டு முடிச்சிடணுமா? ஒரு 2-3 பொரியல் வச்சுக்கிறோம், விருந்துன்னா ஒரு 10-20 பொரியல் வைக்கிறோம். இப்போ இதெல்லாம் எப்படி, இதெல்லாம் வீண் விரயமா? இப்போ அதே மாதிரி ஆடைகளை எடுத்துக்கிட்டோன்னு சொன்னால், சாதாரணமாக பார்த்தா ஒருத்தருக்கு 3 ஆடை இருந்தால் போதும். ஒரு ஆடை போட்டிருப்பார், இன்னொரு ஆடை அடுத்து போடுறதுக்கு தயாராக இருக்கும், ஒன்று அழுக்கில் இருக்கும், ஒரு 3 இருந்தால் போதும். ஆனால் இன்றைக்கி நம்ம பீரோல் ஃபுல்லாக நம்ம ட்ரெஸ் வச்சுருக்கிறோம், விதவிதமான ட்ரெஸ் வச்சுருக்கிறோம். இப்போ இதெல்லாம் எப்படி இஸ்ராஃபா, வீண் விரயமா அப்படின்னு கேட்டால் இதுக்கு பேர் வீண் விரயம் கிடையாது. 10 ஷூ வச்சுருக்கலாம், தப்பு கிடையாது. ஒருத்தருக்கே ஒரு 5 கார் வச்சுருக்கலாம், லோக்கலில் போகிறதுக்கு ஒரு கார், தூரமாக போகிறதுக்கு ஒரு கார் வச்சுருக்கலாம், தப்பு கிடையாது. இஸ்ராஃப் அப்படின்னு சொன்னால் என்ன, வீண் விரயம்னா என்ன அப்படின்னு கேட்டால், யாருக்கும் பயன்படாமல் எதுக்கும் பயன்படாமல் எந்த பொருள் வச்சுருக்கிறோமோ அதுக்கு பேர் தான் இஸ்ராஃப்னு பேர். நம்ம வீடு கட்டியிருக்கிறோம், மாடியில் ஒரு 2 ரூம் போட்டு வச்சுருக்கிறோம், அந்த ரூமில் நம்ம யூஸ் பண்ணுறதே இல்லை. ஆனால் வருஷத்துக்கு ஒரு தடவை நம்முடைய மகளோ மகனோ வருவாங்க, அல்லது விருந்தினர் வருவாங்க, அவங்களுக்காக வச்சுருக்கிறோம், தப்பு கிடையாது, அதுக்கு பேர் இஸ்ராஃப் கிடையாது. நம்ம வீட்டில் 3 பேர் தான் இருக்கிறோம், 5 பேருக்கு சாப்பாடு ஆக்குறோம், 3 பேர் சாப்பிட்டுட்டு அந்த 2 பேருடைய சாப்பாட்டை யாருக்காவது கொடுத்துட்றோம், அது பயன்பாட்டில் வந்துடுது, அது இஸ்ராஃப் கிடையாது. அந்த 2 பேருக்குள்ள சாப்பாட்டை குப்பையில் போய் கொட்டினா தான் அது வீண் விரயமாகும். அப்போ இஸ்ராஃப் என்பது எந்த பொருளாக இருந்தாலும் சரி, அது ஆடைகளாக இருந்தாலும் சரி, காலணியாக இருந்தாலும் சரி, காராக இருந்தாலும் சரி, அல்லது ரூமாக இருந்தாலும் சரி, உணவாக இருந்தாலும் சரி, எப்போவாவது ஒரு தடவை நமக்கு பயன்படும் அப்படிங்கிற நோக்கத்தில் நம்ம அதை பயன்படுத்தினா அது இஸ்ராஃப் கிடையாது. அது யாருக்குமே பயன்படுத்தாமல் போட்டால் தான் அது இஸ்ராஃப் ஆகும். இப்போ நம்ம அலுவலகங்களுக்கு போகிறோம், போகிறப்போ ஃபேண்ட் ஷர்ட்லாம் போட்டு ஒரு டை ஒன்று கட்டிட்டு போகிறோம். அது எதுக்குங்க, என்ன பிரயோஜனம்? சும்மா ஒரு நூல் மாதிரி தூக்கிட்டு போகுது, அது இஸ்ராஃபா அப்படின்னா அப்படி கிடையாது. அது அதனுடைய ரூல்ஸு, எங்கே போகிறோமோ அதனுடைய அமைப்பு, அந்த சட்டங்களை ஃபாலோ பண்ணணும், அதனுடைய அடிப்படையில் நம்ம கட்டியிருக்கிறோம், தப்பு இல்லை.
இஸ்ராஃப் என்பது எந்த நேரத்திலும் யாருக்கும் எப்போதும் பயன்படாமல் வீணாக போனால்தான் அதுக்கு பேர் இஸ்ராஃப்னு பேர். ஒரு பெரிய ஹாலு, ஒரு 2 லைட்டு போட்டால் போதும், நம்ம அதில் இருந்துக்கலாம் எல்லா இடங்கள்லையுமே. ஆனால் நம்ம 10 லைட்டு போட்டு வச்சுருக்குறோம், அதுக்கு பேர் இஸ்ராஃப் இல்லை. அந்த 10 லைட்டையும் நம்ம பயன்படுத்திட்டு தான் இருக்கோங்கிற அர்த்தம். 2 லைட்டு போட்டு நம்ம ஒரு புத்தகத்தை படிக்கிறப்ப நம்முடைய கண்ணில் பார்வை குறைஞ்சி கஷ்டப்படுறதுக்கு ஒரு 4 லைட்டை போட்டு நல்ல வெளிச்சத்தில் படித்தோம்னா நம்முடைய பார்வைகள் நல்லாயிருக்கும். இப்படி பல விஷயங்கள் இருக்கிறது. இது எல்லாமே தஃசீர்களில் விளக்கமாக எழுதப்பட்டிருக்கிறது. இப்போ இஸ்ராஃப்னு சொன்ன உடனே எடுத்த எடுப்பில் இது வீண் விரயம் அது வீண் விரயம் அப்படின்னு சொல்லி முடிவுக்கு வந்துட முடியாது. யாருக்கும் எப்போதும் எந்த நேரத்திலும் பயன்படாமல் போய்விட்டால் அதுக்கு பேர் தான் இஸ்ராஃபு. அதை தவிர மீதி உள்ள பொருட்களை நாம் தாராளமாக பயன்படுத்திக் கொள்ளலாம் என்ற விரிவான விளக்கங்கள் தஃசீரில் எழுதப்பட்டிருக்கிறது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் மார்க்கத்துடைய விளக்கங்களை முழுமையாக புரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்கி தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி.